போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று தமிழ்நாடு police overall cut off விட்டுருக்காங்க. ஸோ நல்லா பண்ணியிருப்பீங்க சில பேர், சில பேர் நல்லா பண்ணியிருந்தும் அந்த எடுத்த நினச்சி பார்த்த அந்த இது கிடைக்காம போயிருக்கும். பட் ஆனால் ஃபீல் பண்ண வேணாம், ஏன்னா தொடர்ந்து வந்து வேக்கன்சி விட போகிறாங்க. ஸோ எக்ஸாம் எழுதிக்கோங்க. நான் அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீவியஸ் ஒரு இது வந்து அனாலிசிஸ் பண்ணிக்கணும், பண்ணி வச்சுக்கணும். நம்ம எந்த மாதிரியாக இனிமேல் வந்து நம்ம ப்ரிப்பேர் ஆகணும், எப்படி நம்ம ரிட்டனில் ஸ்கோர் பண்ணணும், எப்படி நம்ம வந்து ப்ராக்டிக்கல் அதாவது ஃபிசிக்கலில் வந்து நம்ம எப்படி நம்ம செயல்படுத்தணும் அப்படின்றது. சரி, இப்போ பாருங்கள், இந்த ஒரு அனாலிசிஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. ஃபயர்மேன், அதாவது நேற்று விட்ட சிலபஸ் ரிசல்ட் படி மேல் இவங்களுக்கு வந்து ஜென்ரல் கேட்டகரியில் வந்து எண்பத்தி ஒன்பது ஃபயர்மேனுக்கு, பிசியில் எண்பத்தி ஏழு, பிசிஎம்மில் எண்பது, எம்பிசியில் எண்பத்தி எட்டு, எஸ்சியில் எண்பத்தி ஏழு, எஸ்சிஏ எண்பத்தி நாலு, எஸ்டி எண்பத்தாறு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் எண்பத்தாறு, எண்பத்தி ரெண்டு, அறுபது, எண்பத்தி நாலு, எண்பத்தி மூணு, அறுபத்தொம்போது. அடுத்தது எக்ஸ் சர்வீஸ் மேனு, இது அறுபத்தி ஏழு, அறுபத்தஞ்சு, அறுபத்தி ரெண்டு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தி ரெண்டு. அடுத்தது வார்டு, ஃபஸ்ட்டு வந்து எக்ஸிக்யூட்டிவ் வார்டு டிபார்ட்மெண்ட்டு, அடுத்தது மினிஸ்ட்ரியல் வார்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எழுபது, முப்பத்தி மூணு பிசிஎம்முக்கு இல்லை, அடுத்தது எம்பிசிக்கு இருக்குது அறுபத்தி ரெண்டு இருக்குது, அடுத்தது எஸ்சி ஐம்பத்தி ரெண்டு, அடுத்தது எஸ்சிஏ ஐம்பத்தி மூணு, எஸ்டிக்கு இல்லை. சரியா, ரைட். அடுத்தது வந்து பாருங்கள் டிஎஸ்பி. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட்டாக வந்து ஜென்ரல் கேட்டகரிகளுக்கு எண்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கு எண்பத்தி நாலுக்கே கிடச்சிருக்குது. டிஎஸ்பி பார்த்துக்கோங்க, எண்பத்தி நாலு பிசிக்கு கிடச்சிருக்கு. அடுத்தது எழுபத்தி அஞ்சுக்கு கிடச்சிருக்கு பிசிஎம்முக்கு. அடுத்தது எண்பத்தி அஞ்சு எஸ்சி எம்பிசிக்கு எயிட்டி ஃபைவ்க்கு கிடச்சிருக்கு. அடுத்தது டிஎஸ்பி எண்ப எஸ்சிக்கு எண்பத்தி நாலுக்கு கிடச்சிருக்கு. அடுத்தது எஸ்சிஏக்கு வந்து எண்பத்தி ஒன்றுக்கு கிடச்சிருக்கு. எஸ்டிக்கு வந்து எண்பத்தி மூணு. ஓகேங்களா, ரைட். அடுத்தது வந்து பாருங்கள் ஸ்போர்ட்ஸ் கோட்டா எண்பத்தி ரெண்டு, எழுபத்தி எட்டு, நாற்பத்தி நாலு புள்ளி அஞ்சு, எண்பது, எழுபத்தி எட்டு, அறுபத்தி ரெண்டு, எண்பது. அது எக்ஸ் சர்வீஸ் மேன் அறுபத்தி ரெண்டு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தொம்பது, ஐம்பத்தி ஏழு, ஐம்பது, ஐம்பது, எஸ்டிக்கு இல்லை. அடுத்தது வார்டு நான் பிஎஸ்டிஎம், பிஎஸ்டிஎம், இதில் பிஎஸ்டிஎம் அதில் எண்பது, எழுபத்தி மூணு, அறுபத்தி எழுபத்தி மூணு புள்ளி அஞ்சு, அறுபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு, எழுபத்தி மூணு, அறுபத்தி ஏழு, எழுபது, ஐம்பத்தி ஆறு. பிஎஸ்டிஎம்மில் எழுபத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு, நாற்பத்தாறு, அறுபத்தி எட்டு. மினிஸ்ட்ரியல் வார்டு அறுபத்தொம்போது, பிஎஸ்டிஎம், நான் பிஎஸ்டிஎம் இல்லை. அடுத்தது சாரி நான் பிஎஸ்டிஎம்மில் அறுபத்தொம்போது, பிஎஸ்டிஎம் இல்லை. அடுத்து ஐம்பத்தி ரெண்டு. அடுத்தது இவங்களில் ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாவது எம்பிசி வந்து அறுபத்தி ஏழு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எஸ்சிக்கு ஐம்பதுக்கு கிடச்சிருக்கு. இது வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறவங்களுக்கு ஐம்பத்தொன்று, ஐம்பத்தெட்டு அந்த மாதிரி தான். பாருங்கள் ஜெயில் வார்டன், இது பாருங்கள் மேலு எண்பத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு, இதுதான் ஹையஸ்ட்டு. ஜ ஜெயில் வார்டனுக்கு தான் ஹையஸ்ட் கட் ஆஃப். எண்பத்தி எட்டு, எண்பத்தஞ்சு பிசிஎம், எண்பத்தெட்டு எம்பிசி, எண்பத்தெட்டு எஸ்சி, எண்பத்தி நாலு எஸ்சிஏ, எண்பத்தி எட்டு எஸ்டி. எஸ்டிக்கு பாருங்கள் ஹை.
கிட்டத்தட்ட எம்பிசி எஸ்சி மாதிரியே எஸ்டிக்கும் கட் ஆஃப் வந்திருக்கு. அடுத்து sports quota, ex serviceman, ward, ministerial ward, female. இந்த ஃபீமேல் பாருங்கள், ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி எண்பத்தி நாலு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பிசிக்கு வந்து எண்பத்தி மூணு புள்ளி அஞ்சு, பிசிஎம் இல்லை. அடுத்தது எஸ்சிக்கு எண்பத்தி நாலுக்கு கிடச்சிருக்கு. அடுத்தது தேர்டு வந்து பார்த்திங்கன்னா ஏஆர், இதில் தான் ஃபீமேலுக்கு மட்டும் க போட்டிருக்கிறது பாருங்கள். ஜென்ரல் கேட்டகரியிலேயே எழுபத்தஞ்சு தான், பிசிக்கு ஐம்பது, பிசிஎம்க்கு ஐம்பத்தி ஒன்று கிடச்சிருக்கு, எம்பிசிக்கு எழுபத்தி ரெண்டு கிடச்சிருக்கு, எஸ்சிக்கு எழுபதுக்கு கிடச்சிருக்கு, எஸ்சிஏக்கு அறுபத்தஞ்சு கிடச்சிருக்கு, எஸ்டிக்கு அறுபத்தி ஆறு கிடச்சிருக்கு. டெஸ்டிடியூட் விடோ பாருங்கள், ஐம்பத்தி நாலு கிடச்சிருக்குது, நாற்பத்தி ஒன்றுக்கு கிடச்சிருக்குது, மூணாவது இல்லை, நாலாவது வந்து நாற்பத்தி ஆறு, மூணாவதுன்னா பிசிஎம் இல்லை, ஆனால் அதுக்கடுத்தது எம்பிசிக்கு நாற்பத்தாறுக்கே கிடச்சிருக்குது விடோ. அடுத்தது இதில் நாற்பத்தி எட்டு, ஆறுக்கு வந்து முப்பத்தி ஒம்பது ஸ்போர்ட்ஸு. அடுத்தது எழுபது, அறுபத்தி மூணு புள்ளி அஞ்சு, ஐம்பத்தி மூணு, நாலு புள்ளி அஞ்சு, அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு, இதெல்லாமே விமனுங்க. அறுபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு, அறுபத்தி ஒன்று, நாற்பது. அடுத்தது இடபிள்யூ எக்ஸிக்யூட்டிவ் வார்டு, இதில் ஐம்பத்தாறு, முப்பத்தி ஒன்று, நாற்பத்தி ஒம்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தொம்பது, முப்பத்தேழு, இதெல்லாம் நான் பிஎஸ்டிஎம். பிஎஸ்டிஎம்மில் ஜென்ரல் கேட்டகரியில் ஐம்பத்தஞ்சு. அடுத்தது நேராக வந்தீங்கன்னா எஸ்சிஏ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு அது கிடச்சிருக்குது. அதாவது எஸ்சிக்கு, சரியா, எஸ்சிக்கு முப்பத்தி மூணு கிடச்சிருக்கு. அடுத்து மினிஸ்ட்ரியல் வார்டில் ஐம்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு. ஸோ இதுதான். இப்போ வந்து ஒரு அனாலிசிஸ் பாருங்களேன். நான் ஏற்கனவே என்னுடைய இதில் ப்ரீவியஸ் கட் ஆஃபில் நான் வந்து இந்த எயிட்டி ஃபோர் எயிட்டி த்ரீ வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருந்தேன். ஆக்சுவலாக அனாலிசிஸ்ன்றது கன்ஃபர்மேஷன் கிடையாது, ஆனால் ஒரு எப்படி பண்ணியிருக்காங்கன்றதை பேஸ் பண்ணி நம்ம சொன்னது. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது நல்லா பாருங்களேன், இங்கே நீங்களே வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டிஎஸ்பியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி ஃபைவ்க்கே கிடச்சிருக்கு, எயிட்டி ஃபோருக்கு கிடச்சிருக்கு, எயிட்டி ஒன்னுக்கு கிடச்சிருக்கு. அப்போ இதுதான் லாஸ்ட்டு கட் கட் ஆஃப் அப்படிங்கிறது கடைசி மதிப்பெண். ஸோ அப்படி பார்க்கும்போது இதாக கிடச்சி. அதே மாதிரி கேர்ள்ஸுக்கு நினச்ச மாதிரியே பாருங்கள், செவன்ட்டி, செவன்ட்டி டூ, அடுத்தது வந்து பாருங்கள் எஸ்சிக்கு செவன்ட்டி, மீண்டும் வந்து எஸ்சிஏக்கு சிக்ஸ்டி ஃபைவ், சிக்ஸ்டி சிக்ஸ் எல்லாம் கிடச்சிருக்கு. ஸோ நம்ம இந்த தடவை கொஞ்சம் எல்லாருக்கும் வந்து ஃபிசிக்கலில் கோ கொஞ்சம் சரியாக பண்ணாத மாதிரி இருக்குது. அப்போது மாணவர்களே, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இனிமே வந்து ஒரு இதில் TNUSRB யில் வந்து நம்ம ஒரு செவன்ட்டிக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ்ஸாவது நம்ம எடுக்கிற மாதிரி நம்ம வந்து ரிட்டனில் வந்து நம்ம இது பண்ணிக்கணும், சரியா? அதுக்கான இதை வந்து நான் ஃபர்தராக வர வீடியோஸில் நான் கிளாஸஸ் மூலமாகவும் அதில் இருக்கிற ட்ரி ட்ரிக்கு எப்படி என்னென்னலாம் யூஸ் பண்ணி படிக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன், சரியா? அதே போல் இன்னொன்று ஒரு விஷயம், ஃபிசிக்கலில் டபுள் ஸ்டார் போடுறதுக்கு பாருங்கள். அப்படி நம்ம டபுள் ஸ்டார் போட்டால் தான் நம்மளால் வந்து ஏதாவது வந்து ஒரு டாப்பில் அடிக்க முடியும், ஓகேயா? அப்போது இந்த எண்பத்தி நாலெல்லாம் கிடச்சிருக்குன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், ஒரு டபுள் ஸ்டார் கேண்டிடேட்டு தன்னுடைய ரிட்டனில் அவர் ஒரு அறுபது மார்க் எடுத்திருந்தாவே வந்து பார்த்திங்கன்னா டிஎஸ்பி கிடைக்குது, அதாவது ஒரு எஸ்சி கேண்டிடேட்டு. ஓகேயா? அப்போது நம்ம என்னன்னா சிக்ஸ்டி ஃபைவ் கூட வரல, ஒரு சிக்ஸ்டி த்ரீ த்ரீ எடுத்திருந்தாவே அவங்க சேஃபர் சைடு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இதைத்தான் நான் வந்து ஃபஸ்ட்டுருந்தே நான் சொல்லியிருக்கிறேன். பாருங்கள், பிசி கேண்டிடேட்டுக்கும் பாருங்கள் எயிட்டி ஃபோரெல்லாம் கிடச்சிருக்கு. ஸோ நம்ம ஒரு சிக்ஸ்டி த்ரீ, நான் ஏற்கனவே என்னுடைய ப்ரீவியஸ் இதில் அந்த எக்ஸாம் முடிஞ்ச பின்னாடி நான் ஒரு கட் ஆஃப் அனாலிசிஸ் போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். சரியா? ஸோ அதனால் வந்து க எல்லாரும் சொல்கிறதெல்லாம் நம்ப வேணாம். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அதனால் வந்து அதை இது பண்ணி இது பண்ணுங்கள். இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிங்க, இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிங்க. படிக்க ஆரம்பிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணுங்க அப்படின்னா, தொடர்ந்து வந்து இதை பற்றி இப்போ மனசெல்லாம் விட வேணாம். வெற்றி பெற்றவர்களுக்கு ஆல் the best, தோல்வி அடைந்தவர்களுக்கு அது தோல்வி அல்ல, வெற்றியின் முதல் படி. அதனால் தொடர்ந்து முன்னேறுங்க. முன்னேறிட்டு இது பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா இது பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டியூட்டில், நம்ம இன்ஸ்டியூட் இருக்கிற இடம் Morappur justice I A S academy, Morappur, Dharmapuri மாவட்டம். இது என்னுடைய அட்மிஷனுக்கு வந்து கால் பண்ணுங்கள். Six three eight zero three three zero five eight four nine zero eight zero eight six five seven one two இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நல்லா படிக்கணும், அதை தீவிரமாக படிக்கணும்னா அதுக்கு முழு சப்போர்ட் நம்ம இன்ஸ்டியூட் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் தொடர்ந்து வந்து வீடியோஸ் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஏதாவது டவுட்ஸ்னால் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒன்றே ஒன்று மனசில் வச்சுக்கோங்க, முன்னேறிட்டே இருக்கணும், அவ்வளோதான். Keep going, whatever happens, எது நடந்தாலும் கீப் கோயிங். ஓகே, யாரையும் ப்ளேம் பண்ணாதீங்க. நம்ம கரெக்டான வழியில் நம்ம போனோம்னா வெற்றி நமக்கு நிச்சயம். சரியா? தொடர்ந்து நான் இதை பற்றி நான் அப்டேட் கொடுக்குறேன். எப்படி படிக்கலாம், எ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றதில் அப்டேட் கொடுக்குறேன். Okay, thank you, all the best, God bless you all.